புது வருஷம் பிறந்தாச்சு. இன்றைக்கி புதுசாக என்ன பண்ணிருக்கீங்க சமையல் நம்ம வீட்டில்? இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு எதுவும் வைக்க போகிறீங்களா?
காலையில் டிஃபனுக்கு என்ன? சுடுகஞ்சி.
நீங்கள் என்ன கேட்டு சுடுகஞ்சி விட்றீங்களா?
ம்.
ஏங்க இது என்னங்க பெரிய இது இருக்குது சுடுகஞ்சி வைக்கிறதா?
ம். அதானே, சுடுகஞ்சி வைக்கிறது ஈஸி தான்.
இல்லை டிஃபன் ஏதோ புதுசாக புது வருஷம் பிறந்திருக்கு, ஒரு இட்லி தோசை ஒரு ஊத்தாப்பம்.
வேணா புது மாவு வேணா வாட்டி வைக்கலாம் புது வருஷத்துக்கு. எப்பயுமே இட்லி தோசை பூரி தானே. அதான் இன்னைக்கு சுடுகஞ்சி வச்சு வெயிலுக்கு இதமாக பாசிப்பயிறு சுண்டல்.
ம். நேற்றுக்கு வந்து பொங்கல் வச்சிங்க சித்திரக்கனியை முன்னிட்டு.
ம். ம்.
இன்றைக்கி அதெல்லாம் இறக்குற மாதிரி கஞ்சி வச்சிட்டிங்க.
Yes yes yes.
ஆனால் சுடுகஞ்சியில் ஒரு பெனிஃபிட் இருக்குது.
என்னது?
நீங்கள் என்ன சாப்பிட்டு கொஞ்சம் சரி சுடுகஞ்சி குடிச்சிங்கன்னா என்ன சாப்பிட்டுருந்து இதுக்கு முன்னாடி அந்த உணவு குழாயில் ஒட்டிகிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் இறக்கி கொண்டு போயிடும்.
ம்.
நம்ம சாப்பிட்ட அந்த எண்ணெயோ நான்வெஜ் எது இருந்தாலும் சரி, சுடுகஞ்சி ஒரு பவரை தான் அப்படியே உள்ளே இறக்கி கொண்டு போயிடும்.
ம் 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 ம். ம். ம்.
அதே மாதிரி பாசிப்பயிறு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து.
ம். ம்.
அதனால தான் சரக்கு அடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பாசிப்பயிரும் சாப்பிடவே மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அது மெயின் ஸ்ட்ரென்த்து வேணும் சார்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்கள் பாரில் பார்த்துருக்கோம் மக்கள் சாப்பிட்றத.
நீங்கள் எதுக்கு போனீங்க அங்கே?
என்ன கொடுக்கலாம் பார்க்க போகிறதா, உடனே சாப்பிட்ருவாங்களா?
ம்.
ஆ, நல்லா கேள்வி கேட்குறீங்க போங்க.
ம். ம்.
இதெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொன்னேன், சரியா?
ம். ம்.
ஸோ இந்த வெயிலுக்கு வந்து இந்த கஞ்சியும் பாசி சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கிது.
ம். ம்.
இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஆமாம்.
அதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா நம்ம டாக்டரில் இருந்தாலும் இன்றைக்கி வந்து கஞ்சியும் பாசிப்பயிரும் போட்டு ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டீங்க.
ம். ம். ம்.
ஓகே, மதியானம் எதிர்பார்க்குற.
ம்.